கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுதுன்னு சொல்லி. பாருங்க, இன்னைக்கு சிந்தை மிகவும் முக்கியமான காரியம். நம்ம உறுப்புகள் அநேக காரியங்கள் இருக்கிறது, ஆனா சிந்திக்கக்கூடிய காரியம் இருக்கிறது. முதலாவது ஒரு காரியம் யார் எது சொன்னாலும் நமக்கு சிந்தனைக்கு தான் வரும். இன்னைக்கு அநேகர் பல காரியங்களை சிந்தித்து சிந்தித்து நாம் தோற்று போனவர்களாக இருக்கலாம். ஆனா வேதம் இவ்வாறு சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அன்றைய சிந்தனை ஆண்டவரே நீங்க ஆட்கொள்ளுங்கன்னு சொல்லி நாம ஜெபிக்கலாம். இன்னைக்கு சிந்தைக்கு விரோதமாய் பிசாசு பலவிதமான காரியங்களை கொண்டு வருகிறான். பாருங்க, சிந்தையில் தான் பலர் யோசிக்கிறோம், நம்ம இதை செய்திடலாமா? நிறைய பேர் தற்கொலை பண்றாங்க. ஏன்? அந்த சிந்தனையை பிசாசு என்ன செய்றான்? கட்டி வைத்திருக்கிறான். அதனாலதான் அந்த காரியத்தை செய்கிறார்கள். எனவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே உங்க சிந்தை எனக்குள்ள வேணும், என் மாம்ச சிந்தை அல்ல ஆண்டவரே, ஆண்டவரே உங்க சிந்தை எனக்குள்ள வேணும் என்று சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகைன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா நமக்குள்ள என்ன ஆவிக்குரிய சிந்தை வேணும். எப்படி ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், நாம் எப்படி என்ன செய்யணும், ஆலயத்துக்கு நாம் கடந்து செல்லணும், அந்த சிந்தை நமக்குள்ள இருக்க வேண்டும். பாருங்க, கிறிஸ்துக்கு என்ன இருந்தது? அவர் ஊழியம் செய்யக்கூடிய சிந்தை இருந்தது, அற்புதங்களை செய்யக்கூடிய சிந்தை இருந்தது. அதே போல நம்ம சிந்தனையை ஆண்டவருக்கு நாம் ஒப்பு கொடுக்கும் போதே அந்த சிந்தனையை நாம் ஜெயிக்க முடியும். எனவே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.